நான் ஜெகன் கோபு, பகுஜன் சமாஜ் கட்சியின் மண்டல பொறுப்பாளராக இருக்கிறேன். மறைந்த சமத்துவ தலைவரான ஆம்ஸ்ட்ராங் அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் சவுத் மீடியா நிறுவனர் சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அவருடைய சேனல்ல ஐம்பத்தி மூணாவது எபிசோட்ல அந்த வீடியோ போட்டிருந்தாரு. அதை நாங்கள் கண்டிக்கும் வகையில நாங்கள் அவருக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தோம். அந்த லீகல் நோட்டீஸ் பாத்தீங்கன்னா அவருடைய அட்ரஸுக்கு தான் நாங்கள் அனுப்பியிருக்கோம். ஆனா அவர் என்ன பண்ணலன்னா அவர் அவரு ரிசீவ் பண்ணல. இதை தொடர்ந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வழக்கை வந்து நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா grand George George Town George Town கோர்ட்ல நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா இந்த வழக்கை நம்ம கொண்டு போயிருக்கோம். அதன் தொடர்ந்து இந்த விஷயத்தை வந்து அவருடைய மீடியாவில தவறா பேசின விளைவாக எங்களுடைய மத்திய சென்னை பொறுப்பாளர் சிந்தனை சுரேஷ் அவர்கள் இந்த வழக்கை வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா முன்னெடுத்து செயல் செயல்படுறாரு. இதை பிடிக்காத அவர் என்ன பண்றாருன்னா, அவரு இவர் ரவுடிக்கு நிறைய ரவுடிகளுக்கு வந்து இவருக்கு தொடர்பு இருக்கு தொடர்பு இருப்பதால் ரவுடிகளுக்கு வந்து என்ன பண்றேன்னா எங்களுடைய மாவட்ட பொதுச் செயலர் என்ன பண்றாருன்னா அவர் வந்து தாக்குதலுக்கு முற்படுறாரு. பயங்கர ஆயுத ஆயுதங்களுடனும் மற்றும் வந்து அவர் வந்து கொலை முயற்சி ஈடுபடுறாங்க. இதே நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா இங்க காவல் ஆணையர்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அதே நாங்க என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் கொண்டு வரோம். அந்த எஃப்ஐஆர்ல பாத்தீங்கன்னா ஒரு மேல சவுக்கு சங்கர் மேல எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. One eighty seven twenty twenty five. அது சட்டப்பிரிவு பாத்தீங்கன்னா one eighty nine four two ninety six B three fifty one two one nought nine one sixty one two A பிஎன்எஸ்ல நாங்க வந்து வழக்கை வந்து ஒரு மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். இதை தொடர்ந்து வந்து என்ன பாத்தீங்கன்னா எங்களுக்கு சம்மன் அழை அழைச்சிருக்காங்க. நாங்க முதல் தடவையில இரண்டு மூன்றாம் முறை நாங்க வந்து என்ன பண்ணிருக்கோம், முழு முழு ஒத்துழைப்பு வந்து நாங்க காவல்துறை கொடுத்துட்டு இருக்கோம். இதுல என்னன்னா இந்த வீடியோ வந்து என்ன பண்றாரு சவுக்கு சங்கர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய வாயை வாடகைக்கு விட்டு ஆஹ் வைப்பு வைப்புகள் நடத்திட்டு இருக்காரு. அதுல என்னன்னா அவர் குறிப்பா வந்து மாலதி, அப்புறம் வந்து அவர் கூட இன்னொரு இன்னொருத்தன் வந்து தம்பி என்ன பேர் லியோ ஸ்டாலின், இந்த மூவரும் வச்சு என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஒரு வீடியோ போடுறாங்க. மறைந்த சமத்துவ தலைவர் அவர் மேல வந்து இந்த இப்படி ஒரு அபாண்டமான ஒரு விஷயத்தை அவர் போடுறதுக்கான அவருக்கான இந்த வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட் என்ன முதல் கேள்வி. அது மட்டும் இல்லாம அவர் எவ்வளவு ஒரு நல்ல விஷயம் செஞ்சிருக்காரு மக்களுக்கு தெரியாது. இதை தொடர்ந்து நாங்கள் வந்து என்ன பண்றோம் அப்படின்னா அவர் மேல வழக்கு தொடர்ந்து இதை வந்து நாங்க இப்போதைக்கு நாங்க வந்து கோர்ட் வரைக்கும் எடுத்து வந்திருக்கோம். இது கண்டிப்பா சட்டப்பூர்வமா ஒரு பதில் சொல்லி ஆகணும். ஏற்கனவே இதே போல வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியான்னு ஒரு சேனல் என்ன பண்ணாங்கன்னா எங்களுடைய சமத்துவ ஆம்ஸ்ட்ராங் மீது வந்து இப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சி மீதமா ஒரு பதிவு செஞ்ச பொழுது அவர் மீது நாங்க வழக்கு தொடர்ந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு நாங்க வந்து ஆறு மாசம் வந்து நாங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு நீதிமன்றமே வந்து அவர் மீது களங்கம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கும் பொழுது இவர் யார் வந்து இவர் வந்து இப்படி ஒரு பதிவு வந்து போடுறதுக்கு, மேலும் வந்து ரவுடிகள் பல பல ரவுடிகளோட ஒரு தொடர்பு இருக்கிறதுனால அவர் வந்து என்னன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. நாங்க சட்டப்படி இதை நாங்க வந்து அணுகுறோம். போலீஸ் மற்றும் பொலிட்டிஷியன்ஸ் எல்லாருமே ஒரு தரக்குறைவா வந்து ஒரு விஷயங்களை வந்து தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு இருக்காரு. மேலும் வந்து இதை நாங்க சட்டப்பூர்வமா நாங்க வந்து கையில் எடுத்ததுனால அவர் தொடர்ந்து வந்து எங்கள் மேல வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா இப்பெல்லாம் அவர் தொடர்ந்து எங்களை பத்தி பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆஹ் அதன் அதற்கும் நாங்கள் என்ன பண்ணோம், திரும்பி சட்டப்படியா இருந்தால் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். இந்த வழக்கோடு சேர்த்து அடுத்த வழக்கையும் அவர் சந்திக்க தயாராக இருக்க சொல்லுங்கள். நாங்கள் வந்து என்னன்னா சும்மா வந்து ஏதோ பேசிட்டு போகக்கூடிய கட்சியெல்லாம் கிடையாது. பகுஜன் சமாஜ் கட்சி சட்டத்தை மதிக்கக்கூடிய கட்சி, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கக்கூடிய கட்சி. அதன் அடிப்படையில நாங்க வந்து லீகல் நோட்டீஸ் அனுப்பி நீங்க ரிசீவ் பண்ணல. அதற்கு அடுத்து நீங்க எங்களுடைய இப்ப உங்க மேல நாங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணிருக்கோம், எஃப்ஐஆர் போட்டிருக்கோம் சவுக்கு மீடியா மேல. மேற்கொண்டு இந்த சவுக்கு மீடியாவை வந்து நாங்க வந்து பேன் பண்ணாம நாங்க வந்து விட மாட்டோம். இது வந்து என்னன்னா அவருடைய வியூவர்ஸ் வந்து எக்ஸ்பிளைட் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கு. அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடாது. உங்களுக்கு வந்து ஆர்டிகல் நைன்டீன் ஒன் ஏல வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் கொடுத்துருக்காங்க. ஆனா it's also என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. நீங்க அதை வந்து உங்களோட வியூவர்ஸுக்காக நீங்க தப்பா நீங்க செயல்பட்டு கொண்டு இருக்கீங்க. இதை வியூவர்ஸும் புரிஞ்சுக்கணும். சட்டப்படி நம்ம வந்து இங்க ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்கு, கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் இங்க ஒரு சிஸ்டம் இருக்கு, இங்க லெஜிஸ்லேட்டிவ் இருக்கு, எக்ஸிகியூட்டிவ் இருக்கு, ஜுடிஷியல் இருக்கு. இது அடிப்படையில் எதுவுமே அவருக்கு புரியாம ஏதோ தான் தோன்றித்தனமா ஒரு தற்கொலையா அவர் பேசிட்டு இருக்காரு. இந்த தற்கொலைத்தனத்தை வந்து நாங்க வந்து அது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்றதுனால தான் நாங்க சட்டப்படி நடவடிக்கை எடுத்து கொண்டு கொண்டிருக்கிறோம். அதனுடைய செயல்பாடு தான் இது. அவர் இன்னும் எவ்வளவு எவ்வளவு பேசினாலும் அதுக்கு சட்டப்படி நாங்க நடவடிக்கை எடுப்போம். அவருடைய அட்ரஸ் மட்டும் எங்களுக்கு தெரியல. நாங்க அவர் மதுரை அட்ரஸ் தான் கொடுக்குறாரு. மதுரை அட்ரஸ் போட்டா ரிசீவ் பண்ண மாட்டேன்ட்டாரு. இவ்வளவு இப்படி பேசக்கூடிய நீங்கள் ஒரு சம் ஒரு ஒரு லீகல் நோட்டீஸ் ரிசீவ் பண்றதுக்கு கூட உங்களுக்கு தைரியம் இல்லை. நீங்க எல்லாம் எதுக்கு நீங்க எல்லாம் மீடியா நடத்திட்டு இருக்கீங்க? ஒளிஞ்சிருந்து மீடியா நடத்தக்கூடாது. ஜனநாயகத்தில் நேரடியாக வந்து நாங்கள் களத்தில் நின்று நாங்கள் அரசியல் செய்யக்கூடியவர்கள். நீங்க நாலு செவுத்துக்குள்ள உள்ள இருந்துகிட்டு வீடியோ பேசிக்கிட்டு நீங்க வந்து மக்களை வந்து நீங்க வந்து வழி நடத்துன்ற பேர்ல, மக்களுக்கு வந்து நாங்க எக்ஸ்போஸ் பண்றன்ற பேர்ல நீங்க அந்த வைத்து கொள்கை பண்ணிட்டு இருக்க கூடாது. நீங்க பாதிக்கப்பட்ட நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். பாதிக்கப்பட்ட எங்களே நீங்கள் திருப்பி திருப்பி வந்து நீங்க இப்படி செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இதனுடைய விளைவுகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அது என்னமோ நீங்க ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப தவறு. நீங்க வந்து இதுக்கு நீங்க வந்து சட்டப்படி நீங்கள் நீங்க வந்து இதுக்கு நீங்க பதில் சொல்லி ஆக வேண்டும். கண்டிப்பாக வந்து நீங்க அடுத்து எங்களுடைய மாநில தலைவர் நீங்க இந்த விஷயத்தை ம- அவர் வந்து முன்னெடுத்தாருன்றதுனால தான் இப்போது இருக்கக்கூடிய எங்களுக்கு தன்மான தலைவர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் அவர் மீதும் காழ்ப்புணர்வு கொண்டு பல வீடியோக்களை கொண்டு தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, உருட்டுறாரு அப்படின்றாரு. இது உருட்டெல்லாம் கிடையாது, ரைட்டிங்ஸ், லீகல் டிராஃப்ட், சரிங்களா இல்லையா? சட்டத்தின் அடிப்படையில் நீங்க இதை பேஸ் பண்ணுங்க. யாரு உருட்டுறாரு, யாரு சட்டப்படி வந்து இங்க ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாவது வேலைக்கு நீங்க உங்களுடைய மாநில தலைவர் நீங்க இப்போ பேசுனதுக்கு உங்களுக்கு அதுக்கு நாங்க வந்து லீகல் நோட்டீஸ் அனுப்புவோம். அதுக்கும் நீங்க கேஸ் நீங்க வந்து பேஸ் பேஸ் பண்ணி தான் ஆகணும். இது வந்து தொடரும். நீங்கள் வந்து மற்ற கட்சிகளை போல பகுஜன் சமாஜ் கட்சிகளை எண்ண வேண்டாம். பகுஜன் சமாஜ் கட்சி சட்டப்படி நடக்கக்கூடிய கட்சி. சட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய உரிமைகளை பாதுகாக்க நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம். தமிழ்நாட்டில் இனி நீங்கள் இப்படி ஒரு பதிவுகளை நீங்கள் போடக்கூடாது. நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதான் உங்களுக்கு லீகல் லீகல் நோட்டீஸ் அனுப்பணும். அந்த லீகல் நோட்டீஸை நீங்க வந்து எங்க சமத்துவ தலைவர் நீங்க அசிங்கப்படுத்தி நீங்கள் வந்து அவருடைய புகழுக்கு வந்து பங்கம் விளைவிக்கும் வகையில் நீங்க செயல்பட்டீங்க. அதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்கணுன்றதை நாங்க நடத்திருந்தோம். திருப்பி திருப்பி நீங்க அதே விஷயம் செய்யும் பொழுது திருப்பி இதற்கான விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும், சட்ட ரீதியாக சந்திக்க நேரிடும் என்பதை நாங்கள் இந்த மீடியா மூலம் தெரிஞ்சுக்கிறோம். ஜெய்பீம்.